1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்போது அவர் கொடுத்த மிகப்பெரிய வாக்குத்தத்தம், கொஞ்ச காலத்திலே நீங்கள் என்னை காணாதிருப்பீர்கள், ஆனாலும் உங்களை விட்டு ஒரு நாளும் பிரியாத பரிசுத்த ஆவியானவரிடத்திலே நான் அனுப்புவேன், அவர் வந்து உங்களை சகல சத்தியத்திலும் நடத்துவார் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி கர்த்தர் பரலோகத்திற்கு கடந்து சென்றிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்துக்கு சொல்லும் போது, வரங்களில் வித்தியாசங்கள் இருக்கிறது, ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒருவரே. ஒரே பரிசுத்த ஆவியானவர் நம் அனைவருக்குள்ளும் இருந்து அவர் செயல்படுகிறவராய் இருக்கிறார். எனக்குள் இருக்கிற அதே பரிசுத்த ஆவியானவர் உங்களோடும் கூட இருக்கிறார். ஆனால் அவருடைய வரங்களில் வித்தியாசம் இருக்கிறது. என்னை நடத்துகிற விதங்கள் வித்தியாசமா இருக்கிறது, உங்களை நடத்துகிற விதங்கள் வித்தியாசமா இருக்கிறது. ஒவ்வொருவரையும் அவரவரை அவரவருடைய பிரயோஜனத்திற்கு ஏற்றபடி அவரவர்களுக்கு தக்கதாய், ஆமென், கர்த்தர் நடத்துகிறவராய் இருக்கிறார். இங்கே பவுல் சொல்லும் போது அதை தெளிவாக சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் எனக்கு எந்த வரத்தை தந்தால் அது என்னையும் என்னை சூழ்ந்திருக்கிறவர்களுக்கும் அது பிரயோஜனப்படுமோ அந்த வரத்தை கர்த்தர் எனக்கு கொடுக்கிறார். அதே போல ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு பிரயோஜனமான, உங்களை சூழ்ந்திருக்கிறவர்களுக்கு பிரயோஜனமான விதத்திலே, ஆமென், கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் வரங்களை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே இந்த உலகத்தில் இருக்கிற நாம் எல்லாரும் ஒரே பரிசுத்த ஆவியானவரை அணிந்திருக்கிறோம். ஒரே ஆவியானவர் நம்மை நடத்துகிறார். ஆனால் அதிலே பல வித்தியாசங்கள் நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் என்னை எப்படி நடத்த வேண்டும், எந்த வரம் எனக்கு பிரயோஜனமா இருக்கும் என்பதை கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் ஜெபித்து வாஞ்சித்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த வரம் உங்களை அநேகருக்கு பிரயோஜனப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவாராக. ஆமென். Praise the Lord.